அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி மாலை ஆறு டு எட்டு அப்படிங்கிற இந்த நேரத்துல இதை மட்டும் செய்யுங்கள், நீங்கள் நினைத்தது ஆறு நாட்களிலேயே நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான சஷ்டி அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னமா அபூர்வமான சஷ்டி, எப்பவுமே வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி தானே அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு வருவதும் ரொம்ப சிறப்பானது. ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டியில தான் திருச்செந்தூர்ல வந்து உற்சவருக்கு அந்த திருவிழா நடக்கிறதற்கான ஆரம்ப நாள் இன்றையிலிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த நாள்லயே நம்மளுக்கு இந்த தேய்பிறை சஷ்டி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த நாள்ல முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நாம என்ன கேட்கிறோமோ அதை முருகப்பெருமான் கண்டிப்பா கொடுப்பார். பொதுவாகவே சஷ்டி அப்படின்னா குழந்தை வரத்திற்காக விரதம் இருப்பாங்க அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து இருக்குது. இது குழந்தை வரத்திற்காக மட்டுமே விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் கிடையாது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் பெறுவதற்கு முருகப்பெருமானுக்கு உகந்த திதி அப்படின்னா இந்த சஷ்டி திதி. இதுல நம்ம விரதம் இருந்து இந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமான் நம்ம வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது அனைத்தையுமே அவர் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ இன்றைய தினம் நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு இந்த சஷ்டி வருவது ரொம்ப ரொம்ப கூடுதல் சிறப்பானது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் குரு பகவானோடு வந்து முருகப்பெருமான் வந்து திருச்செந்தூர்ல இருக்கிறாரு. நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன். திருச்செந்தூர் போறீங்க அப்படின்னா நீங்க வியாழக்கிழமை போய் வியாழக்கிழமை இரவு முழுவதும் அங்க அங்க தங்கிட்டு அடுத்தது வெள்ளிக்கிழமை நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா புதன்கிழமை நீங்க போய் இரவு முழுவதும் தங்கி வியாழக்கிழமை குரு பகவானோடு சேர்த்து முருகப்பெருமானை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இதுல உங்களுக்கு வாய்ப்பு எப்படி இருக்குதோ அப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த நாள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்துல இந்த ஒரு எளிய வழிபாட்டை மட்டும் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு முருகப்பெருமான் நீங்கள் நினைத்ததை ஆறு நாட்கள்லேயே நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதாங்க ஐதீகம். சரி, என்னமா செய்யணும் அப்படின்னா இந்த வழிபாட்டை மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக செய்யணும். வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வருவது வந்து வியாழக்கிழமை ஆறு மணிக்கு, அந்த ஆறு மணி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தது. ஆறுமுகப்பெருமானுக்கு அந்த ஆறு மணி அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு பிடித்த நேரமும் அது. வியாழக்கிழமையோடு இன்றைய தினம் சஷ்டி வரக்கூடிய காரணத்தினால ஆறு மணி அப்படிங்கிறது குபேர காலம். மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும், அதாவது ஆறு முப்பது இல்லைன்னா எட்டு மணி வரைக்குமே இந்த குபேர நேரம் அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பா இந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்வது அதீத பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்க, இப்ப என்ன செய்யணும் இந்த நேரத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவ படத்திற்கு நல்ல சிகப்பு நிற மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் நிற மலர்களும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வியாழக்கிழமையோடு வருது, குரு பகவானுக்கு பிடித்த நிறம் அப்படிங்கிறதும் மஞ்சள் நிறம். அப்போ அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வந்தி பூ இந்த மாதிரியான மலர்களை நீங்க முருகப்பெருமானுக்கு சாற்றி வழிபாடுகள் வந்து செய்யலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபம், ஷட்கோண தீபம் நான் ஏத்தணும். எப்பவுமே சொல்றது அதுதான். சஷ்டி அன்று சட்கோண தீபம் வரைவது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஆஹ் நான் ஏற்கனவே ஷட்கோணம் வரைவது எப்படி அப்படிங்கிறதுக்கு தனியா ஒரு பதிவு கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதையுமே நீங்க பாருங்க. இந்த ஷட்கோணம் வரைஞ்சு ச ர வ ந ப வ அப்படின்னு இருக்கு வரைஞ்சிருக்கீங்க இல்லைங்களா? நடுவுல வந்து ஓம் அப்படின்னு போட்டுக்கோங்க. அதற்கு மேல நீங்க தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. இது வந்து ஷட்கோண தீபத்துக்கு. இன்னொன்னு என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல ஷட்கோணம் வரைஞ்சுக்கோங்க. ச ர வ ந ப வ அப்படின்னு வரைஞ்சு நடுவுல ஓம் அப்படின்னு போட்டுக்கோங்க. அந்த ஒவ்வொரு எழுத்து மேலையும் ஒரு ரூபாய் நாணயம், ஆறு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அந்த ஒவ்வொரு எழுத்து மேலையும் ஒரு ஒரு ரூபாயா வச்சுக்கோங்க. அந்த ஓம் அப்படின்னு நடுவுல எழுதியிருக்கீங்க இல்லைங்களா, அதுல வந்து சந்தன வில்லைகள் இருக்கும் பார்த்தீங்களா, ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா குட்டி குட்டியா வச்சிருப்பாங்க. அப்படி சந்தன வில்லைகள் வாங்கி வச்சுக்கோங்க. அதுல வந்து ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா மூணு இல்லைன்னா ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில கூட நீங்க சந்தன வில்லைகள் ஒற்றைப்படையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ, குழந்தை வரம் வேண்டும், என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு, கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம், பால் பாயாசம் வச்சுக்கலாம், சுண்டல் செஞ்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வச்சுக்கோங்க. இல்ல ஒரு டம்ளர் பால் கூட நீங்க நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்போ நிறைவான பிறகு அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயமும் ஆறு சந்தன வில்லைகளும் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிற துணி இல்லைன்னா பச்சை நிற துணியில நீங்க வந்து ஒரு முடிச்சா முடிச்சுக்கோங்க. ஏன்னா பச்சை நிறம் பணவசியத்தையும் ஏற்படுத்தும், முருகப்பெருமானுக்கு பிடித்த நிறம் அப்படிங்கிறதும் பச்சை நிறம். ஏன் அப்படின்னா இப்போ முருகன் கோவிலுக்கு மாலை போட்டு நடந்து செல்பவர்கள் இந்த பச்சை நிற ஆடைகளை தான் அணிந்து செல்வார்கள். ஏன் அப்படின்னா பச்சை நிறம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மஞ்சள் நிறம் அது இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுக்கு குரு பகவானுக்கு பிடித்த நிறமான அந்த மஞ்சள் நிறத்திலையும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். செஞ்சு முடிச்சு வச்சுக்கோங்க. அதை அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில எடுத்து ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்னு இருபத்தி ஏழு முறை அல்லது நூத்தி எட்டு முறை முருகப்பெருமானினுடைய பாஞ்சாட்சர மந்திரமான இந்த ஆறுமுக பெருமானின் இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை சொல்லி மனதார முருகப்பெருமான் கிட்ட மறுபடியும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்சு அப்படியே எடுத்து கொண்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அது பணப்பெட்டியா இருக்கலாம், பாசு, ஹேண்ட்பேக், டப்பா எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த இடத்துல கொண்டு போய் நீங்க இந்த முடிச்ச வச்சிருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாயினும், இது பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வேண்டிக் கொள்பவர்கள் இப்படி செய்யுங்க. இல்ல திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேணுங்கிறவங்க முருகனுடைய பாதத்திலேயே நீங்க வச்சிருங்க. வேற எதுவுமே செய்ய வேண்டாம். பூஜை அறையிலேயே வச்சிருங்க. நீங்க என்ன வேண்டிக் கொள்றீங்களோ அது நடந்து முடிந்த பிறகு இந்த முடிச்சு, இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்க பயன்படுத்தவே கூடாது. அந்த முடிச்சு அப்படியே எடுத்துட்டு போய் நீங்க வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று உண்டியல்ல போட்டுடுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க திருச்செந்தூர் போறீங்க அப்படின்னா திருச்செந்தூர் போறப்போ இந்த முடிச்சை எடுத்துட்டு போய் அங்க போய் உண்டியல்ல போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நீங்கள் நினைத்த காரியம் அப்படிங்கிறது கண்டிப்பா முருகப்பெருமான் ஆறு நாட்களிலேயே நடத்தி கொடுப்பார். இப்ப சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு எப்படியுமா ஆறு நாள்ல கிடைக்கும் அப்படின்னா வீடு கட்டுவதற்குண்டான ஏதாவது ஒரு வேலையை, ஏதாவது ஒரு ஸ்டெப்பை நீங்க முன்னாடி எடுத்து வைப்பீங்க. அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு கண்டிப்பா முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோட நீங்க வழிபாடு செய்யுங்கள். உங்கள எத்தனை பேருக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே என்னோட கமெண்ட்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. எத்தனை பேருக்கு முருகனை பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த வழிபாட்டை மாலை ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.